உதயநிதியினுடைய குறுகிய கால வளர்ச்சி நீங்க பார்க்கவில்லையா?
இவருமே வந்து எம்எல்ஏவா இருந்து இன்று துணை முதலமைச்சரா பதவி பெற்றிருக்காரு. அவர் ஒண்ணும் ஸ்ட்ரெயிட்டாவே துணை முதலமைச்சரா வரலையே சார்.
நீங்க வந்து டிஎம்கே காரனை விட ஜாஸ்தி முட்டு கொடுக்குறீங்க. பன்னெண்டு ஃபாரின் கார்ஸை வச்சுக்கிட்டு நடிகைகளோட ரொம்ப க்ளோஸா இருந்த ஒரு நபரு திடீர்னு இந்த மாதிரி ஒரு இந்த இருபதாயிரம் கோடி ரூபாய் பெருமானம் உள்ள இந்த திரைத்துறை ஒட்டு மொத்தத்தையும் கண்ட்ரோல் பண்றாரு. அதை எப்படி பண்றாருங்கிறத நம்ம பார்க்கணும். கருணாநிதி காலத்துல இவ்வளவு மோசமா இருக்குல்ல, இவங்க வந்து ஓப்பனா பண்றாங்க, நோ ஹோல்ஸ் பார்டு, என்ன யாரும் எதுவும் கேள்வி கேட்க முடியாது, நாங்க இப்படிதான் இருப்போம் அப்படிங்கிறத ரொம்ப வெளிப்படையாவே இவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்வர் துணை முதல்வர் வீட்டுல போயிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு அதை வந்து மொபைல்ல வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி மா சுப்பிரமணியம் கூட சாப்பாடு சாப்பிடுறாரு, யாரு பிரியாணி சாப்பிடுறாரு ஞானசேகர்.
ஞானசேகரன்.
செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போன பிறகு வந்த உடனே திருப்பியும் அவருக்கு இதே துறையை கொடுக்க காரணம் என்ன? இவங்களுக்கு வேண்டியது வந்து யாரு மிகச் சிறப்பாக ஊழல் செய்கிறார்கள், யார் மிகச் சிறப்பாக நம்மளுக்கு வந்து பணம் அனுப்புவாங்க அப்படிங்கிறதான். அதான் உங்களுடைய முதல் தகுதி. அவங்கள மட்டும்தான் வச்சு பண்றாங்க. TASMACல ஊழல் நடக்கலன்ட்டு அவங்க சொல்லவே இல்லை. TASMACல வந்து இடி சோதனை பண்ணக்கூடாது அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்களே தவிர ஊழல் நடக்கவே இல்லை அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் வாசுதேவன் அவர்கள். மனதில் தோன்றும் எண்ணங்களை மறைக்காம சளைக்காம டக்குன்னு சொல்லக்கூடியதில் வல்லவர்னு சொல்லலாம். அவரிடம் கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க அவர்கிட்ட கேட்கலாம். சார் வணக்கம் சார். உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்
வணக்கம். Thank you.
Sir. தொடர் அமலாக்கத்துறை சோதனைகள் அன்றைய பராசக்தியில தொடங்கி இன்றைய பராசக்தி வரை அது வந்து அரசியல் சோதனையா இல்ல குடும்பத்துக்கு சோதனையா?
அரசியல்லையும் சோதனை இருக்கு, குடும்பத்திலையும் சோதனை இருக்கு. பட் இதுல பராசக்தி நீங்க ஏன் இழுக்கிறீங்கிறது தெரியல. அந்த பராசக்தி எனக்கு ரொம்ப பிடிச்ச படம், ரொம்ப அருமையான டைலாகு கருணாநிதியுடையது.
ம். ம்.
அதே மாதிரி சிவாஜி கணேசனுடைய முதல் நடிப்பு வேற, அது ரொம்ப பிரமாதமா இருந்தது அந்த படம் மாத்திரம்.
ம்.
ரொம்ப அவ்வளவு சோசியலி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய படம். அதுலதான் இவங்க ரெண்டு பேருமே உதயம் ஆகுறாங்க. பட் இப்போ இருக்கிற பராசக்திங்கிறது கொஞ்சம் வேற மாதிரியான பராசக்தி.
ஓகே.
இது அதுல கூட ஒரு கான்ட்ரவர்சி இருந்தது.
ம்.
அந்த கதை வந்து ஒரிஜினலா இவங்களோடது கிடையாது அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். அதுல வந்து
அந்த கதைக்கு ஒரிஜினல் இல்லங்கிற கான்ட்ரவர்சி அப்பயே இருந்ததா சார்?
ஆமா, அப்போ அப்போவே நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு வேகா தான் ஞாபகம் இருக்கு.
ஆ.
அந்த ஒரிஜினல் எழுத்தாளருடைய பேர் எனக்கு இப்போ ஞாபகம் வரல. பட் அது அதுல ஏதோ சம் பைரசி நடந்த மாதிரி தான் அவங்க சொல்றாங்க, சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ஓகே.
பட் அதுக்கப்புறமா டிஎம்கே வந்து அ இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அதெல்லாம் வந்து ஊத்தி மூடிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ம்.
அதுல வந்து அந்த ஒரிஜினல் கதாசிரியருக்கு வேற ரொம்ப அ மன வருத்தம் இருந்ததாகவும், அவருக்கு நெறைய நஷ்டம் ஏற்பட்டதாகவும் தெரிஞ்சுது. பட் அந்த அ அந்த காலத்துல அந்த கதையினுடைய குவாலிட்டி, அந்த வசனத்தினுடைய குவாலிட்டி, அந்த டைரக்ஷன், ஒளிப்பதிவு இதெல்லாமே ரொம்ப பிரமாதமா இருந்திருக்கும். நம்ம பார்த்திருக்கோம். இப்போ வந்து மாடர்ன் யுகம். இப்போ மாடர்ன் யுகத்துல என்ன ஆயிடு- அன்னைக்கு வந்து it was only the entry. அதாவது கருணாநிதி அ அதுக்கு முன்னால கூட சில ப இதெல்லாம் அவர் எழுதியிருக்கிறாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆம், மந்திரி குமாரி அது மாதிரி சில ச- இதெல்லாம் இருந்திருக்கு, கதைகள்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் நிறைய எழுதியிருக்காரு, இல்லைன்னு சொல்லல. பட் சிவாஜி கணேசனுடைய அந்த ஆக்டிங்னால, அந்த டெலிவரினால தான் இந்த அஹ், இந்த வசனங்கள் எல்லாம் ரொம்ப பிரமாதமா டெவலப் ஆக ஆரம்பிச்சு. அது அது வந்து கருணாநிதிக்கு ஒரு மிகப்பெரிய ரெகக்னிஷனை கொடுத்ததுங்கிறது உண்மை. அதுக்கப்புறமா கட்சி ரொம்ப பிரமாதமா வளர ஆரம்பிச்சது. ஏன்னா அந்த சமூக நீதி இதெல்லாம் பேச ஆரம்பிச்ச பிறகு ரொம்ப பிரமாதமா வளர ஆரம்பிச்சது. அப்போ இந்த மாதிரியான அ, அதாவது அ, ஊழல் பணத்தை தான் வந்து நம்ம படம் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இருக்கல. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு இந்த ஆகாஷ் பாஸ்கரன் இவங்க அந்த அ, இதயம் முரளியினுடைய பையன், அவன் பேர் மறந்தா, அதே மாதிரி இந்த ஒரு ஆ, ஆ, அதர்வா இவங்க எல்லாமே வந்து ரொம்ப டாப் லெவல்ல இன்னைக்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க.
அதர்வா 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 அதர்வா.
அதுவும் மிக குறுகிய காலகட்டத்துல இவ்வளவு மிகப்பெரிய வளர்ச்சி எப்படி இவங்க அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கறத நீங்க பார்க்கணும். நம்ம வந்து
சார், ஒரே ஒரு விஷயம் சார், இன்டரப்ட் பண்றதுக்கு மன்னிக்கவும் சார். ஆஹ் கேட்கலாமா?
கேளுங்க கேளுங்க.
நீங்க குறுகிய கால வளர்ச்சின்னு சொல்றீங்களே, இந்த குறுகிய காலத்துல வளர்ச்சி அடைவதனாலேயே ஒரு சந்தேகத்திற்கு இடம் ஆகிறாரா?
நீங்க வந்து பாருங்க, Rathish, I am not talking about Rathish or Akash Bhaskaran or Atharva. What நீங்க இது மூணு பேரையும் பத்தி கேக்குறீங்கல்ல, ஏன் உதயநிதி பத்தி கேட்க மாட்டேங்கிறீங்க?
okay.
உதயநிதியினுடைய குறுகிய கால வளர்ச்சி நீங்க பார்க்கவில்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னால அவர் என்னவா இருந்தாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு அவர் என்னவா இருக்காருங்கிறத நீங்க திங்க் பண்ணி பாருங்க மேடம்.
சார், நீங்க அப்படி பார்த்தீர்கள் என்றால் அவருடைய தாத்தா அவர் வந்து அந்த காலத்துல நான் சொன்ன மாதிரி பராசக்தியில தொடங்கி ஆஹ் வசனகர்த்தா, ப்ரொடியூசர், அதுக்கப்புறம் வந்து முதலமைச்சரா இருந்தவர். அவங்க அப்பா சென்னை மே மாநகர மேயரா இருந்து மிசால் எல்லாம் கைது செய்யப்பட்டு அப்புறம் கட்சிக்காக உழைத்து இன்று முதலமைச்சரா இருக்கிறவரு. இவருமே வந்து எம்எல்ஏவா இருந்து இன்று துணை முதலமைச்சரா பதவி பெற்றிருக்காரு. அவர் ஒன்னும் ஸ்ட்ரெயிட்டாவே துணை முதலமைச்சரா வரலையே சார்.
தாயே, நீங்க வந்து டிஎம்கே காரனை விட ஜாஸ்தி முட்டு கொடுக்குறீங்க. ஏங்க, எங்க தாத்தா அந்த காலத்துல அப்படி இருந்தார் அப்படிங்கறதுனால எனக்கு திறமை வேண்டாமா? இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னால வரைக்கும் அவர் வந்து ஒரு விளையாட்டு பிள்ளை, இப்பவும் ஒரு விளையாட்டு பிள்ளை தான். இருபத்தோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முன்னால நல்லா ஃபாரின்.
சார், நான் உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன் சார், நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது. ஏன் உங்களை போன்றவர்கள் உதயநிதி அவர்கள் சினிமாவில் நடித்தால் கைத்தட்டி ரசிக்கிறீர்கள், சிரிக்கிறீர்கள், ஆனா அவர் அரசியலுக்கு வரும்போது உங்களால ஏத்துக்க முடியல?
நான் இதெல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க. நான் வந்து அவர் கைத்தட்டி எல்லாம் ரசிக்கவே இல்லை. அவருடைய ஒரு பிக்சர் கூட நான் பார்த்தது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் it is not worth seeing any picture done by உதயநிதின்னு தான் நான் நினைக்கிறேன். பாயிண்ட் அது கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னால ஒன்றுமே இல்லாமல் இருந்த நபர் பன்னெண்டு ஃபாரின் கார்ஸை வச்சுக்கிட்டு நடிகைகளோட ரொம்ப க்ளோஸா இருந்த ஒரு நபரு திடீர்னு இந்த மாதிரி ஒரு இந்த இருபதாயிரம் கோடி ரூபாய் பெருமானம் உள்ள இந்த திரைத்துறை ஒட்டு மொத்தத்தையும் கண்ட்ரோல் பண்றாரு.
ம்.
அதை எப்படி பண்றாருங்கிறத நம்ம பார்க்கணும். இதைத்தான் இன்னைக்கு டிஎம்கே காரன் கேட்கறான். எப்படிடா அவங்க வந்து முதல்ல அரசு கேபிள் எல்லாம் மொத்தமா கையில எடுத்துக்கிட்டாங்க, அதுக்கப்புறமா இப்ப திரைத்துறையே மொத்தமா கையில எடுத்துட்டாங்க, ஊடகத்துறையே மொத்தமா கையில எடுத்துட்டாங்க. எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே இந்த ஒரு குடும்பம் மட்டும்தான் மொனாப்பொலியா இருக்கணுமா நம்மளுக்கெல்லாம்?
சார், நீங்க இப்படி ஊடகத்துறைங்கிறீங்க, திரைத்துறைங்கிறீங்க, அப்புறம் சினிமா துறைங்கிறீங்க, தனித்தனியா சொன்னாலும் எல்லாமே ஒரே மீடியா தான்.
வந்து
அதுல ஒருவர் கூடவா சுயமா சிந்திக்காம இருப்பாங்க?
அப்படிதான் ஆயிட்டு இருக்கு. ஆக்சுவலி இவங்களுடைய இந்த குறுகிய கால வளர்ச்சி அப்படிங்கிறது it is a very big question mark. ஏன் அப்படின்னா இவங்க என்ன அடானியா, அம்பானியா, அதாவது டாட்டாவா, பிர்லாவா, பரம்பரை பரம்பரையாக அந்த தொழிலை பண்ணியிருக்கிறவங்களா? இந்த ஆகாஷ் பா பாஸ்கரனோ அல்ல rathish ஓ கிடையவே கிடையாது. இவங்க எல்லாருமே இந்த ஒரு குடும்பத்தினுடைய பினாமியாகத்தான் செயல்படுகிறார்கள். எப்படி அப்படின்னு நான் சொல்றேன். இந்த டிஎம்கேல இருக்கிற அந்த வட்ட செயலாளரோ மாவட்ட செயலாளரோ அல்லது ஒரு ஒரு கடைநிலை தலைவர்கள், தொண்டர்கள், அவங்களுக்கெல்லாம் என்ன கிடைக்கும் தெரியுமோ? ஒரு சின்ன கான்ட்ராக்ட் தான் கிடைக்கும். ஒரு சின்ன ரோட்ல ரிப்பேர் பண்ற கான்ட்ராக்ட். இந்த இடத்துல கொஞ்சம் பள்ளமாச்சுன்னு சொன்னா அந்த இடத்துல கொஞ்சம் கல்லை கொட்டி தாரை போட்டு ரோடு ரோலர் போடணும், அவ்வளவுதான். அதை அவ அதை கூட அவன் பண்ண மாட்டான். அதை கொண்டு போய் மண்ணை கொட்டிட்டு அப்படியே போயிடுவான். அது பணத்தை வாங்கிட்டுருவாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி கான்ட்ராக்ட் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கான்ட்ராக்ட் தான் இவங்களுக்கு கிடைக்கும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, கள்ளப்பணம் எவ்வளவு ஜெனரேட் பண்ண முடியுமோ அந்த துறைகள், ஃபார் எக்ஸாம்பிள் கலால் வரி, அதாவது இது இது TASMAC, மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை, பால்வளத்துறை, இந்த மாதிரி எல்லா துறைகள்லையும் எவ்வளவு ஜெனரேட் பண்ண முடியுமோ அவ்வளோத்தையும் ஜெனரேட் பண்ணி கருப்பு பணமாக வருவதை அந்த அதை நீங்க அக்கௌண்ட்ல எல்லாம் போட முடியாது. இன்னைக்கு கூட என்னமோ அண்ணா நகர்ல ஐசிஐசிஐ பேங்க்ல போயிட்டு இவங்க விசாரிச்சிருக்கிறாங்க. என்ன முட்டாள்தனமா இருக்குன்னு எனக்கு தெரியல. எவனாச்சும் கருப்பு பணத்தை கொண்டு போயிட்டு பேங்க் மூலமா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா? பேங்க்ல நீங்க போட்டாச்சுன்னு சொன்னாலே அது வந்து கருப்பு பணம் கிடையாது, வெள்ளை பணம். ஏன்னா அதுக்கு நீங்க அக்கௌண்ட் காமிச்சு தான் ஆகணும். அதை அதாவது உற்பத்தியான உற்பத்தியான கருப்பு பணத்தை யாருமே பேங்க்ல போட மாட்டாங்க. இவங்க பேங்க்ல போய் விசாரிக்கிறாங்க, அது போட்டோம். ஸோ அந்த பணத்தை நீங்க வந்து எந்த ரூட்ல கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படிங்கிறதுக்கு தான் இடி வந்திருக்குது. இடி வந்து அங்க சொல்றாங்க, இந்த மாதிரி பாட்டிலிங் பாட்டிலிங் சமாச்சாரத்தையும் கலால் வரி ஏய்ப்பு இன்னும் வரல. அந்த ஆயிரம் கோடி ரூபாயில இது மட்டும்தான் வந்திருக்கு. பாட்டிலுக்கு பத்து ரூபா இந்த மாதிரி சமாச்சாரங்கள் தான் வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட் இந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லயே ஆயிரம் கோடி ரூபாய் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது ஜஸ்ட் வந்து ட்ரெய்லர். இதுக்கு மேலே மிகப்பெரியதாக வளரப்போகிறது. கிட்டத்தட்ட ஐம்பதா நாற்பதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வரைக்குமான ஊழல் டிஎம்கே வந்த பிறகே செஞ்சிருக்குங்கிறது என்ன மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க. நாங்க வந்து என்ன, ஒவ்வொரு வருஷமும் எவ்வளவு விற்பனை ஆகிறது, அந்த விற்பனையில எவ்வளவு கணக்குல காட்டப்படுகிறது, எதுல கணக்குல காட்டப்படலை அப்படிங்கிறத நாங்க வந்து ரொம்ப கிளியரா பண்ணி கால்குலேட் பண்ணி நாங்க வைக்கிறோம். இது இவ்வளவு கலால்
சார், அப்படியே இருந்தா கூட இன்று அரசு துறைகளில் லாபகரமாக இயங்கும் துறைன்னா TASMAC துறை தானே சார். நீங்க அதுலயே போய் குறை சொல்றீங்களே சார். அது இன்னும் லாபமா இயங்கினா அரசுக்கு லாபம் தானே சார். அது எவ்வளவு கடன்ல நம்ம இருக்கோம்.
இல்ல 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 லாபம் நஷ்டம்ங்கிறத பத்தி நீங்க பார்க்கவே கூடாது. இப்போ லாபம் யாருக்கு போறது அப்படின்னா மக்களுடைய மக்களுக்கு லாபம் கிடையாது, அதுல ம அரசுக்குமே லாபம் கிடையாது. ஆனா லாபம் யாருக்குன்னா அந்த ஆலை நிற நடத்துறாங்க பாருங்க, அந்த ஆலைகள், அந்த ஆலையுடைய உரிமையாளர்களுக்கு. அதாவது இந்த ஆலைகள் நடத்துறது எல்லாமே A D M, D M K, mostly D M K people, A D M K people, D M K சார்ந்து இருக்கிறவர்கள், அவங்களே வந்து மற்ற பினாமிகள் பேர்ல நடத்துறது. கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது ஃபேக்டரிஸ் இருக்குது, பிரிவரிஸ் இருக்கு, மற்ற இதெல்லாம் இருக்கு. ஸோ அந் அவங்களுக்கு தான் வந்து லாபம் போகிறது. ஏன்னா அதுல வந்து கணக்கில் காட்டப்படாத, லேபிள் ஒட்டாத, எக்ஸைஸ் லேபிள் ஒட்டாத, எம்ஆர்பி எழுதப்படாத பாட்டில்கள் எவ்வளவுங்கிறத நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த பணம் எங்க போகிறது. அதுதான் வந்து உங்களுக்கு வந்து ரியல் எஸ்டேட் மூலமாகவோ அல்லது ஹோட்டல் மூலமாகவோ. ஜாஃபர் சாதிக் கூட ஹோட்டல் நடத்திருக்கிறாரு. ஜாஃபர் சாதிக்கும் அமீரும் சேர்ந்து ஹோட்டல் நடத்தினாங்களா இல்லையா?
ம்.
அந்த பணம் எங்க இருந்து வந்தது? அவ்வளவு பெரிய பணம். அதுக்குதான் நான் சொல்றேன், இந்த மாதிரி குறுகிய காலத்துல நீங்க இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடையும் போது நிறைய பேருக்கு அது கண்ணு கண்ணு உறுத்தத்தான் செய்யும். உதயநிதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் எவ்வளவு மிகப்பெரிய
ஏன் அந்த உறுத்தல் மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் வளரும் போது வருவது கிடையாது?
எப்படி எப்படி
ஏன் இந்த உறுத்தல் மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் வளரும் போது வருவது கிடையாது?
மற்ற மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் வளர்ந்த வளர்ந்தாலும் அதே உறுத்தல் வரத்தான் செய்யும். ஆனா இன்னைக்கு இருக்கிறது ஆளும் கட்சிங்கிறது நீங்க மறக்க வேண்டாம். இதுல இந்த TASMAC மூலமா ஜெனரேட் ஆகிற பணமே கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி ரூபாய், முப்பதாயிரம் கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு இருக்கு. முப்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் அப்போ அவர் சொன்னது. கலால் வரி ஏய்ப்பே கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி ரூபாய் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படின்னா இன்னைக்கு வந்து அவர் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல சொன்னது, இருபத்தி ரெண்டுல சொன்னது அது. இன்னைக்கு மூணு வருஷத்துக்கு அப்புறமா அது எவ்வளவு டெவலப் ஆயிருக்கும் அப்படிங்கிறது நீங்க பாருங்க. கிட்டத்தட்ட எண்பதாயிரம் கோடி ரூபாய் ஒரு பெருமானம் உள்ள மது விற்பனை நடக்கிறதுன்னு சொன்னா நாற்பதாயிரம் கோடி தான் அக்கௌண்ட்ல வருது, பாக்கி வரல அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சுக்கலாம். அப்போ நாற்பதாயிரம் கோடி எங்க போறது அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதைத்தான் இவங்க, அதாவது இந்த சாதாரண தொண்டர்களுக்கெல்லாம் வந்து சின்ன சின்ன கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு எங்கெங்கெல்லாம் பெரிய பெரிய கான்ட்ராக்ட் பெரிய பெரிய ஊழல் பண்ணி கருப்பு பணம் வருதோ அது எல்லாத்தையுமே இந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு அவங்க பாக்குறாங்க. வேற யாருக்கும் எந்த இதுவும் கிடையாது. அதாவது ஷேர்லாம் கிடையாது. இதுல முதல் குடும்பம் அந்த இது இந்த விஷயத்துல முதல் குடும்பம் கை வச்சிருக்கு அப்படின்னு சொன்னான்னா அடுத்தவன் வந்து உள்ள நுழைய முடியாது. கருணாநிதி காலத்துலலாம் இவ்வளவு மோசமா இருக்குல்ல, இவங்க வந்து ஓப்பனா பண்றாங்க, நோ ஹோல்ஸ் பார்டு, என்ன யாரும் எதுவும் கேள்வி கேட்க முடியாது, நாங்க இப்படிதான் இருப்போம் அப்படிங்கிறத ரொம்ப வெளிப்படையாவே இவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சினிமா துறையை கம்ப்ளீட்டா கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி TASMACல இருந்து வர பணத்தை வந்து இங்கெங்கெல்லாம் இது பண்றது, ரியல் எஸ்டேட்ல போடுறது, சினிமா எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்றாங்க. அதுக்காக தான் உங்களுக்கு இவ்வளவு ஒண்ணுமே பேக்ரவுண்டே இல்லாத ஒரு பையனுக்கு வந்து ஐநூறு கோடி ரூபாய்க்கு நீங்க வந்து இன்வெஸ்ட் பிலிம் இண்டஸ்ட்ரி இன்வெஸ்ட் பண்றீங்கன்னு சொன்னா அந்த பணம் எங்கேருந்து வருது மேடம்? அதனாலதான் சொல்றேன், இந்த பராசக்தி அந்த ப அந்த உங்களுடைய கேஸ்க்கு வந்துடுற கேள்விக்கு இந்த பராசக்தி அப்படிங்கிறது இது முடிவாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இது வந்து அந்த குடும்பத்துக்கு போய் நிக்க போகுது. அதாவது ஃபர்ஸ்ட் TASMACல இது வந்தபோது, இடி வந்தபோது நம்மளுக்கெல்லாம் தெரியவே இல்லை இவங்கெல்லாம் இருப்பாங்களாக்கும்னுட்டு. அன்னைக்கே நாங்கெல்லாம் என்ன சொன்னோம், TASMACல எக்கச்சக்கமா பணம் வருது, அந்த கருப்பு பணத்தை இவர்கள் ரியல் எஸ்டேட்டு, ஹோட்டல்ஸ், சினிமா இந்த மூன்று துறைகளையும் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பின்னால நிறைய பேர், ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரி ஃபுல்லாவே இவங்க கையில தான் இருக்கு. நீங்க அதை புரிஞ்சுக்குங்க. அதுக்காக தான் நான் வந்து உதயநிதி உதயநிதினு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சார் ஒரு நிமிஷம் சார்.
அப்போ
அதாவது நீங்க வந்து ஒரு விஷயம் சொல்றீங்க. இந்த இடத்துல வந்து நீங்க வந்து rathish அவர்களை சொன்னீங்க. இப்ப புதுசா பாஸ்கரன் சொல்லிட்டு ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களையும் நீங்க சொல்லிட்டீங்க, உதயநிதி அவர்களையும் நீங்க சொல்லிட்டீங்க. இதுல வந்து முக்கியமாக ஒரு விஷயம் என்னவென்றால் விசாகன் அவர்கள் அமலாக்கத்துறை இந்த அவரை பத்தி நீங்க எதுவுமே சொல்லல.
ம். சரி. ரொம்ப அருமை சார். மேடம், ரொம்ப பியூட்டிஃபுல் கொஸ்டின் கேட்டீங்க. விசாகன் யாரு? எழுபதாயிரம் எண்பதாயிரம் கோடி ரூபாய் பெருமானம் உள்ள மதுவை விற்கும் விற்கும் நிர்வாகத்தினுடைய தலைவர், மேனேஜிங் டைரக்டர். அவ்வளவு பெரிய ஒரு ஆளு, ஐஏஎஸ் ஆபீசர், சீனியர் மேன்.
ம்.
அவரை யாரு இயக்குறார்கள்? அவர் வந்து இண்டிபெண்ட். அவரை போய் பார்க்கறதே கஷ்டம் மேடம். அவரை ஜஸ்ட் லைக் that நம்ம வந்து வித்தவுட் அப்பாயின்மெண்ட் பார்க்க முடியாது, வெயிட் பண்ணிட்டு தான் பார்க்க முடியும். ஜஸ்ட் லைக் that நீங்க போயிட்டு வாட்ஸ்அப்ல அவரோட மெசேஜ் எல்லாம் போட்டுட்டு இருக்க முடியாது ஃப்ரெண்ட்லியா. அந்த மாதிரி எல்லாம் பண்ணவே முடியாது.
ம்.
ஆனா இவங்க எல்லாம் சின்ன பசங்க, இந்த rathish, ஆகாஷ் இவங்க எல்லாம் ரொம்ப குட்டி குட்டி பசங்க, எல்லாம் முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற பசங்க. திடீர்னு ஒரு இது ஐஸ்வர்யம் வந்திருக்கு. அவங்க இந்த மாதிரி ஒரு சீனியர் ஆபீசருக்கு கவர்மெண்ட்ல ஒரு managing director of a corporation, அவருக்கு வந்து நீங்க அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்ட்டு ஆணை இடுகிறார்கள் அப்படின்னா இவங்களுக்கு எங்க மேடம் தைரியம் வந்துச்சு?
இளைஞர்கள் அப்ப முன்னேறக்கூடாதா சார்?
வந்துச்சு? எப்படி மேடம்? நான் விசாகன் இடத்துல நான் இருந்தேன்னு சொன்னேன்னா இது என் துறைடா, நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நடத்துவேன், நீ யாரா? I won't even entertain, I won't even entertain. ஆனால் விசாகன் அவர் எந்த விதமான மன அழுத்தத்திற்கு உள்ளாகி இருக்கிறார் அப்படிங்கிறத என்னால புரிஞ்சுக்க முடியாது. அதுக்கு காரணமே இவங்களுடைய பொலிட்டிக்கல் கனெக்ஷன்ஸ் தான் அப்படிங்கிறத நம்ம வந்து நேயர்களுக்கு சொல்லணும். இவங்களுடைய பொலிட்டிக்கல் கனெக்ஷன், நான் வந்து உதயநிதி நண்பர், நான் வந்து கருணாநிதி குடும்பத்துல பொண்ணு எடுத்திருக்கேன், நான் வந்து கருணாநிதி ஸ்டாலின் குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியம், அவங்களுக்கு முக்கியம், இவங்களுக்கு முக்கியம்னு சொல்லி எப்படி நம்ம ஜாஃபர் சாதிக்கு வந்து இவ்வளவு பெரிய மிகப்பெரிய தொழில் அதிபர் ஆனாரு? அடானி மாதிரி சொல்லுங்க, அம்பானி மாதிரி. ஜாஃபர் சாதிக் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பெருமானம் உள்ள போதைப் பொருளை உலகம் முழுவதும் வித்தாரா இல்லையா? அது எப்படி வித்தாரு? அவர் எப்படி போலீஸ் பிடிக்காம இருந்துச்சு? போலீஸ் எப்படி விருது கொடுத்தது? அதுக்கு காரணமே அவங்க தான். அதாவது முதல்வர், துணை முதல்வர் வீட்டுல போயிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு அதை வந்து மொபைல்ல வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி மா சுப்பிரமணியம் கூட சாப்பாடு சாப்பிடுறாரு, யாரு பிரியாணி சாப்பிடுறாரு ஞானசேகரன்.
ஞானசேகரன்.
நாளைக்கு இந்த நாளைக்கு இந்த தெய்வ செயல் அப்படிங்கிற பையனும் அந்த தெய்வ செயலுங்கிற பையன் பேர்ல அரக்கோணத்துல கேஸே பதிவு பண்ண முடியல அப்படின்னு அந்த குழந்தை வருத்தப்பட்டு கதறி அழுது.
ம்.
என்ன காரணம்? அவங்களுக்கு இருக்க பொலிட்டிக்கல் கனெக்ஷன். இந்த பொலிட்டிக்கல் கனெக்ஷனை வச்சு தான் இவங்க வந்து விசாகன் மாதிரி ஆளுகளை கூட மிரட்டி தன்னுடைய காரியத்தை சம்பாதித்துக் கொள்ள செய்ய செய்ய வைக்கிறார்கள் அப்படின்னு சொன்னோம்னா விசாகனுக்கு வந்து எந்த விதமான அழுத்தம் இருக்கணும். விசா நான் உங்களோட உங்களுடைய உங்களுடைய சேனல் மூலமா நான் வந்து தமிழக அர அரசு அதிகாரிகளுக்கு ஒரே ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன். விசாகன் மாதிரி, விசாகன் வந்து என்ன உண்மையிலேயே ஒரு ஒரு நேர்மையான ஆபீசரா இருந்தார்னா உடனே அப்ரூவர் ஆயிருக்கணும். இது வந்து நான் வந்து தடுக்க முயன்றேன், என்னால தடுக்க முடியல, பொலிட்டிக்கல் ப்ரெஷர் காரணமா இருந்துச்சு, பொலிட்டிக்கல் ப்ரெஷர் காரணமா இருக்கு, இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கவர்மெண்ட்ல கிளம்புன்றாங்க. ஏய் நீ கிளம்பு, வேற ஒருத்தனை போடுறேன் அப்படிம்பாங்க. ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன், செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போன பிறகு வந்த உடனே திருப்பியும் அவருக்கு இதே துறையை கொடுக்க காரணம் என்ன? ஸோ ஏன்னா அவர் ஒருத்தர் தான் இதை வந்து அவ்வளவு பர்ஃபெக்டா டீல் பண்ண முடியும், ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறது. இப்ப அவர் போன பிறகு திருப்பியும் முத்துசாமி அப்படிங்கிறோ அவரே தான் வந்திருக்கிறாரு, வேற யாரும் இதை ஹேண்டில் பண்ண முடியாது. நீங்க பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் கொடுத்தீங்கன்னு சொன்னா அவரை வந்து சரி இதை ஒரு வழி பண்ணிடலாங்கிற மாதிரி அவர் பண்ணுவாரு, அது குடும்பத்துக்கு எகென்ஸ்டா போகும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் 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 பேசிக் காமன் சென்ஸ் மேடம், இது பேசிக் காமன் சென்ஸ். இவங்களுக்கு வேண்டியது வந்து யாரு மிகச் சிறப்பாக ஊழல் செய்கிறார்கள், யார் மிகச் சிறப்பாக நம்மளுக்கு வந்து பணம் அனுப்புவாங்க அப்படிங்கிறதான் அதான் உங்களுடைய முதல் தகுதி. அவங்கள மட்டும்தான் வச்சு பண்றாங்க. சோ விசாகன் மாதிரி ஆட்கள் எல்லாம், அதாவது அரசு அதிகாரிகள் எல்லாம், இந்த அஞ்சு கலெக்டர்கள் ஞாபகம் இருக்கா? அரியலூர், பரம அதான் பெரம்பலூர், திருச்சி, கரூர், தஞ்சாவூர், அதாவது இந்த மணல் கொள்ளையில வந்து இடி வந்து நோட்டீஸ் கொடுத்துச்சு, சம்மன் கொடுத்துச்சு. நீ வந்து எந்த விதமான தரவுகளையும் நீங்க கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே என்ன பண்ணுச்சோ அவங்கள தூண்டி விட்டு கேஸ் போட்டாங்க. அப்புறமா கவர்மெண்ட் வந்து தன்னை தானே அந்த கேஸ்ல இணைச்சுக்கிட்டது. எவ்வளவு கேவலமான சமாச்சாரம் பாருங்க. ஒரு புலனாய்வு அமைப்பு இதை எனக்கு இந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கொடுங்கப்பா, எவ்வளவு ஆழம் தோண்டினாங்க, எவ்வளவு அகலமா தோண்டினாங்க, எவ்வளவு ட்ரக் லோடு மண் எடுத்தாங்கிறத கேட்கணும். அதை அதை கூட தரமாட்டேன்னு சொல்ற அளவுக்கு இந்த அரசுக்கு தைரியம் இருக்கு அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு அகங்காரமான ஒரு ஆணவமான திமிரான ஒரு அரசுங்கிறது நீங்க பாருங்க. சோ இந்த மாதிரியான அதிகாரிகள் இருக்கத்தான் செய்வாங்க. அந்த அதிகாரிகள் அதுக்கப்புறமா உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சு நீங்க கொடுத்தாண்டா ஆகணும்னுட்டு உடனே அவங்க கொடுக்குறாங்க. பட் பாயிண்ட் is, இவங்களை தவிர இன்னும் நல்ல அதிகாரிகள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே என்ன பண்ணணும்னு கேட்டா இந்த அரசுக்கு எதிராக எந்திரிக்க வேண்டியதுதான். ஏன்னா இன்னைக்கு ஓரொரு துறையும் சீர்கெட்டு போயிருக்கு. ஒவ்வொரு துறையிலையும் கோடி கோடியாக ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த துறை நீங்க எடுத்துக்கங்க, பத்திரப்பதிவு துறை பத்தி கேட்கவே வேண்டாம் நீங்க. அதெல்லாம் அப்படியே பணம் கொட்டுற ஒரு துறை. TASMAC துறை மாதிரியே, மின்சாரத்துறை மாதிரியே, பால்வளத்துறை மாதிரியே எல்லா இடத்துலையுமே அப்படிதான் இருக்கு. அப்போ என்ன ஆகும், இந்த மாதிரியான ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், இந்த துறைகளை நிறுவ செக்ரட்டரிஸ், இந்த துறையில பல நிர்வாக பொறுப்பு இருக்கிறவங்க எல்லாமே அரசுக்கு எதிராக எந்திரிச்சு இதுக்கு மேல நீங்க அதை பண்ண முடியாதுங்கிற மாதிரி பண்ணணும். அப்போதான் இந்த கவர்மெண்ட் வீழ்ச்சிக்கும். இதெல்லாம் போட்டோம். உங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்டேன். இந்த அரசு இவ்வளவு நாளா இவ்வளவு ஊழல் நடந்துட்டு இருக்க, TASMACல ஊழல் நடக்கலன்ட்டு அவங்க சொல்லவே இல்லை. TASMACல வந்து இடி சோதனை பண்ணக்கூடாது அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்களே தவிர ஊழல் நடக்கவே இல்லை அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை. அதே சமயம் இன்னைக்கு பாருங்க, இந்த முதல் அதாவது இந்த ஆகாஷ் பாஸ்கரன், rathish, இந்த கனெக்ஷன் இருக்கு பாருங்க. இன்னும் ஒரு நாலஞ்சு பேரு, இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் திருப்பி வருவாங்க. முதல்ல இவங்கெல்லாம் உள்ள வருவாங்களாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இப்போ வந்திருக்கிறாங்க. அடுத்த அதிரடி சோதனை நடக்கும்போது இடி இன்னும் பயங்கரமான அதாவது மறைக்கப்பட்ட உண்மைகளெல்லாம் வெளியே வரும். இன்னும் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு சில பேர் வெளியில வர போறாங்க. இதுல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் முதல் குடும்பத்தினுடைய மாப்பிள்ளை கூட அது வந்து இதுல வந்து உள்ளே வரலாமா அப்படிங்கிற எனக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டு இருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங் சஸ்பிஷன் இருக்கு. எனக்கு கிடைச்ச தரவுகள் அடிப்படையில நான் அதை நான் சொல்ல முடியும். ஏன்னா இதுக்கு பின்னால இருக்கிற சூத்திரதாரியே அவர் தான் அப்படின்னு நான் சொல்ல முடியும். அதனால இவங்க இவங்க எல்லாருமே வெளியில வர ஐ மீன் வெளியில வருவாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு அமைச்சரோ அல்லது முதல்வரோ அல்லது வேற யாராவது ஒரு பேச்சாளர் ஆர் எஸ் பாரதி மாதிரி எல்லாம் முந்திரி கொட்டை மாதிரி வந்து பேசுவாரு, யாராச்சும் ஒருத்தர் இந்த அரசுக்கு சப்போர்ட்டா, இந்த ஆட்சிக்கு கட்சிக்கு சப்போர்ட்டா வந்திருக்கிறாங்களா அப்படின்னு நீங்க பாருங்க. ஒரு ஆள் கூட வாய் திறக்கவே இல்லை. நேத்திக்கு ஒரே ஒரு ஆளு சரவணன் அப்படிங்கிறவரு ஏதோ ஒரு தொலைக்காட்சியில நியூஸ் எயிட்டின்னு நினைக்கிறேன் பேசும்போது அவர் சொல்றாரு, இது அமலாக்கத்துறையே கிடையாது, இது வந்து பாஜக அடிமைத்துறை அப்படின்னு சொன்னாரு. அவ்வளவுதான் சொன்னாரே தவிர ஊழல் நடக்கல எல்லாம் பத்தி ஒண்ணும் சொல்லல. ஓகே, அதே மாதிரி கூட்டணி கட்சிகளுடைய நிலைமை பாருங்க. கூட்டணி கட்சிகள் ஏதாச்சும் ஒன்னாவது இந்த அரசு, ஏன் திருமாவளவன் இவ்வளவுலாம் பேசுறாரு, இந்து இந்துக்களுக்கு எதிராக தான் அவருக்கு பேச தெரியுதே தவிர ஊழலுக்கு எதிராக பேச முடியல பாருங்க. ஊழலுக்கு அவங்க எவ்வளவு வேணாலும் ஊழல் பண்ணட்டும், இவங்க பேசாம இருப்பாங்க. கம்யூனிஸ்டுகள் பேசாம இருப்பாங்க, காங்கிரஸ் பேசாம இருக்கும். இன்னைக்கு இந்த கவர்மெண்ட்ல இந்த கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டா ஒருத்தர் கூட ஒரு ஆதரவு குரலோ அல்லது பாஜகவுக்கு எதிர்ப்பு குரலோ எழுப்பலே அப்படிங்கிறது நீங்க பாருங்க. இதுல இருந்தே உங்களுக்கு தெரியும் இந்த கவர்மெண்ட், இந்த ஆட்சி, இந்த கட்சி ரெண்டுமே இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. இது இந்த இன்னும் வர நாட்கள்ல, அதாவது இன்னும் ஒரு மாசம் ஒன்றரை மாசம் ஜூன் ஜூலை வரைக்கும் நீங்க பாருங்க, இதுல வந்து இதுல உண்மையிலேயே எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு இவங்க போயிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனா டெல்லியில நடந்த மாதிரி முதல்வர் துணை முதல்வர் அந்த அளவுக்கு போகலைன்னாலும் அதுக்கு ஈக்குவலான மிகப்பெரிய புள்ளிகள் இதுல வந்து சிக்கி உள்ள போவாங்கங்கிறது என்னுடைய நம்பிக்கை. பொறுத்திருந்து
சார் ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நீங்க என்ன பண்றீங்க, மீடியாவாக இருக்கட்டும், திரைத்துறையாக இருக்கட்டும், ஊடகங்களாக இருக்கட்டும், எல்லாமே உங்க கையில தான் இருக்கு, எல்லாமே ஒரே குடும்பத்தின் கீழ் வருகிறது அப்படிங்கிற உங்க கருத்தையும், அதை தாண்டி தொடர்ந்து வந்து நம்ம எதிர்பார்க்காதவர்கள் அந்த ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல வந்திருக்காங்க.
Correct.
இன்னும் பாருங்க, இடி அடுத்த லெவல் தன்னுடைய லிஸ்டை வெளியிடும் போது மறைக்கப்பட்ட பல உண்மைகள் வெளிச்சத்திற்கு வரும் அப்படிங்கிற உங்களுடைய ஸ்ட்ராங்கான சஸ்பீஷியஸான நம்பிக்கைகளையும் நாங்க ஏற்றுக்கொள்கிறோம். இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இதை பற்றி பேசலாம் சார். நன்றி, வணக்கம்.
Thank you. Thank you.
Thank you sir.